ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியோட ஃப்ரெண்டு சித்தார்த்தை தான் காட்டுறாங்க. சித்தார்த் வந்து அபியை நான் வந்து விரும்புகிறேன், அதனால அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ சுதாகரும் மித்ராவும் சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த கல்யாணத்தில் ரொம்பவே சம்மதம் தான், ஆனால் வந்து அபி இதுக்கு முழு சம்மதம் தெரிவித்தா நாங்கள் வந்து சம்மதிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே அபியை வரவழைக்கவும் அப்போ அபி வந்து மனோவை ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இருக்கனால அவங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் கல்யாணம் பண்ணிக்க இப்போ விரும்பலை அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் வந்து முடியாது, கண்டிப்பாக நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு மித்ரா வந்து அவங்க அபிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தார்த் ரொம்பவே நல்லவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சித்தார்த்திட்ட அபி வந்து சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லவும் தாராளமாக டைம் எடுத்துக்கோங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற பதில் நல்ல பதிலாக இருக்கணும் அப்படிங்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அப்போ சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என் ரெண்டு தங்கச்சிகளுக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் அக்கா இருக்கும்போது தங்கச்சிக்கு எப்படி கல்யாணம் பண்ண வைக்க முடியும், அதனால ஒரே முகூர்த்தத்தில் ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே மித்ரா சந்தோஷப்படுறாங்க. என்ன ஆதி, நான் எடுத்த முடிவு கரெக்டு தானா அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஆதியும் இதுக்கு சம்மதிக்கிறாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லவும் தாராளமாக டைம் எடுத்துக்கிடுங்க, ஆனால் ஒரே மேடையில் ரெண்டு பேருக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மித்ரா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சுதாகர்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா, அதுவும் நீ கரெக்டான நேரத்தில் ஒரு முடிவை சொன்ன பத்தியா, அது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஒரே முகூர்த்தத்தில் ரெண்டு பேருக்கும் கல்யாணம்னு சொன்னேன்ல அப்படிங்கவும் ஆமாம் மித்ரா, சித்தார்த்து வந்து அபியை பொண்ணு கட்டுறது கூட ரொம்ப நல்ல விஷயம்தான், இதை வச்சு தான் ஆதியை நம்ம வந்து நம்ம வழிக்கு கொண்டுட்டு வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. அபியோட கல்யாணத்தை வச்சு தான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சீக்கிரமாகவே கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா ஆதி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவர் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் சொல்லிட்டு டைம் வாங்கிட்டே இருப்பார், அதனால அபிக்கும் சித்தார்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத வச்சு உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியது அப்படிங்கவும் உடனே மித்ரா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா அபியை தான் காட்டுறாங்க. அபி வந்து ரொம்பவே சோகமா இருக்கிறாங்க. நம்ம மனோவை லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது சித்தார்த் வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, இவங்க எல்லாருமே வந்து சித்தார்த்துக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு எடுத்துட்டாங்க, ஆனா இது நடக்காது, ஆனா என்ன பண்றதுக்குன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. உடனே அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது பாரதியை தான் ஞாபகத்துக்கு வராங்க. பாரதியை வச்சுதான் எப்படியாவது வந்து மனோவுக்கும் எனக்கும் கல்யாணத்தை பண்ண வைக்கிறதுக்கு நம்ம வந்து இவங்க எல்லாத்திட்டையும் சம்மதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ஆதியும் பாரதியும் ஆபீஸ்க்கு கிளம்பவும் கூடயே மித்ராவும் வராங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா மித்ரா வந்து நான் காரை ஓட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க காரை ஓட்டிட்டு வரவும் அப்போ ஆபீஸ்க்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே பாரதியும் ஆதியும் வந்து அவங்க இறங்கி லிஃப்ட்ல ஏறுதாங்க. அப்போ வந்து மித்ரா வந்து காரை நிறுத்துறதுக்காக போகவும் அந்த நேரம் பார்க்க இவங்க ரெண்டு பேரும் லிஃப்ட்ல வந்து அவங்க போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா மித்ரா வந்து ஓடோடி வராங்க. ஐயோ என்ன விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் லிஃப்ட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் லிஃப்ட் பார்த்தோம்னா பாதியிலே நின்னுருது, கரண்ட் போயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு. அப்போ இன்னும் மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ லிஃப்ட்ல இவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்களே, இப்போ என்ன நடக்க போதோ தெரியும்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க வாட்ச்மேனை கூப்பிடுறாங்க. என்னையா கரண்ட் போயிடுச்சுது, நீ எங்க தான் போயிட்டு அப்படிங்கும்போது மன்னிச்சிருங்க மேடம் நான் டீ குடிக்க போயிட்டு அப்படிங்கும்போது ஆபீஸ் இருக்கிற நேரத்தில் நீ வந்து டீ குடிக்கிறதுக்காக எதுக்காக வெளியே போன, ஃபர்ஸ்ட் ஜென்ரேட்டரை வந்து ஆன் பண்ணி விடு அப்படின்னு சொல்லவும் உடனே ஜென்ரேட்டரை ஆன் பண்ணி விட்டுருந்தாங்க. அப்பவும் லிஃப்ட் வந்து ஒர்க் ஆகாமல் இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் வந்து லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. என்னது இவ்வளோ நேரம் ஆனதுக்கப்புறமும் லிஃப்ட் வந்து ஒர்க் ஆகாமல் இருக்குது அப்படின்னு பாரதி வந்து ஆதிக்கிட்ட கேட்கும்போது, அதுதானே எனக்கும் தெரியல, கரண்ட் இல்லாமல் இருந்தது, இப்போ கரண்டும் வந்துடுச்சுது, ஆனாலும் லிஃப்ட் ஒர்க் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி வந்து லிஃப்ட்டுக்குள்ளே இருந்து கத்துறாங்க. யாராவது வெளியே இருக்கிறீங்களா, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கவும் ஆதி, என்ன ஆதி உங்களுக்கு பயமா இல்லையா, லிஃப்ட்டுக்குள்ளே இவ்வளோ நேரமாக நம்ம இருந்துட்டு இருக்கிறோம், உங்களுக்கு பயமா இல்லையா அப்படிங்கும்போது, எனக்கு என்ன பயம், எனக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு பயமும் கிடையாது அப்படின்னு ஆதி வந்து வெளிப்படையாக சொல்லவும் மனசுக்குள்ளுக்க அவங்க பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயோ லிஃப்ட்டுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டோம், என்ன நடக்க போதே தெரியலையே, அதுவும் இல்லாமல் காற்று கூட வரமாட்டேங்குது, இதை போய் நான் வெளிப்படையாக நான் வந்து பாரதி கிட்ட சொன்னோம்னா அப்புறம் என்ன ஆகுறது என்னுடைய இமேஜ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி வந்து மனசுக்குள்ளே நினைக்கவும் எங்கே பார்த்தோம்னா மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா வந்து அங்கே இங்கேயுமா ஓடிட்டு இருக்கிறாங்க படிக்கட்டில். அதாவது லிஃப்ட்டு வந்து மேலே வந்திருக்குமா இங்கே வந்திருக்குமான்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு இடமா ஓடிட்டு இருக்கவும் எப்படியாவது லிஃப்ட்டை வந்து சரி பண்ணி அதாவது அவங்கள வெளியே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே லிஃப்ட்டு சரி பண்ணுவாங்களா அவங்களுக்கு ஃபோனை பண்ணுறாங்க. அப்போ அவங்களும் ஃபோன் பண்ணுறதுமே பக்கத்தில் தான் இருக்கிறா, நான் வந்துடுது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா இங்கே ஆதியும் பாரதியும் லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆதி வந்து பாரதி கிட்ட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே பாரதியும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தோம்னா அவங்க மித்ரா வெளியே நின்றுட்டு கனவு கண்டிருக்காங்க. ஐயோ இது நம்ம கண்ட கனவா, ஆனால் உள்ள ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக இருந்துட்டு இருக்காங்களே, அது பழிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க லிஃப்ட்டை வந்து சரி பண்ணுவாங்களா, அவங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க மித்ரா வந்து சொல்றாங்க, சீக்கிரமாவே அவங்க ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்க, அவங்கள வெளியே வந்து கொண்டுட்டு வரணும், என்னாச்சுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் வந்து சரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் எங்க மித்ரா வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா பாரதியோட அம்மாவையும் பாரதியோட பாட்டியும் தான் காட்டுறாங்க. அப்போ பாரதியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த மித்ரா இன்னைக்கு நான் காரை ஓட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு காரை ஓட்டுறதுக்காக அவ போனா, அவளுடைய ஐடியா என்னன்னா அதாவது ஆதி வந்து முன்னாடி சீட்டில் உட்காருவான்னு சொல்லிட்டு அவன் நினச்சிட்டு போனா. ஆனால் நம்ம தமிழ் என்ன பண்ணுனா அவன் நான் முன்னாடி உட்கார போறேன்ட்டு அவள் போய் முன்னாடி உட்காந்துக்கிட்டா. இதெல்லாம் கடவுளாக வந்து செய்கிறார் போலுக்கு. எல்லாமே இப்போ பாரதிக்கு சப்போர்ட்டாக தான் அமைஞ்சிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பாரதியை நீ கவனிச்சியா, அவள் முன்னாடி மாதிரிக்கெல்லாம் மித்ரா கிட்ட ரொம்பவேலாம் வந்து அது அதாவது சந்தோஷமாக அவள் பேசுறதெல்லாம் கிடையாது. மித்ரா இப்போ ஏதாவது ஒன்று பண்ணுனா கூட பாரதி வெடுக்கு வெடுக்குன்னு அவளை திட்டிருதா. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அடிக்க வர செஞ்சுட்டா. இதெல்லாம் வந்து ஒரு மாற்றம் தானே. பாரதி மனசுல ஏதோ ஒரு பிரச்சனையில மித்ரா வந்து இருக்கிறா, அதனாலதான் மனசுக்குள்ள கோபத்தை வச்சுக்கிட்டு மித்ராவை இந்த மாதிரிக்கெல்லாம் அவ திட்டிட்டு இருக்கிறா. என்னமோ எப்படியாவது வந்து ஆதியும் பாரதியும் சீக்கிரத்திலே ஒன்று சேர்ந்துடணும். நம்மளாம் வந்து பாரதி கிட்ட சொல்லிட்டு இருந்தாக்கி அவ கண்டிப்பா கேட்க மாட்டா. ஆனா அவ மனசே கொஞ்சம் கொஞ்சமா இப்ப மாற ஆரம்பிச்சிருது. அதை நீ வந்து கவனிச்சி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து பாரதியோட அம்மாவை சொல்றாங்க, ஆமாத்த, நான் கூட கவனிக்க தான் செய்கிறேன். பாரதிக்குள்ள இப்போ ஒரு சின்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அது பார்க்கும்போது ஆதிக்கிட்ட கொஞ்சம் நெருக்கமாகவும் இருக்கிறா, அதே நேரத்தில் மித்ரா கிட்ட வந்து அவள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் வந்து எதுவோ நல்லது நடந்தால் சரிதான், ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரத்திலே ஒன்று சேர்ந்துடணும், அந்த கடவுள் தான் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே வந்து ஆதியும் பாரதி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பாரதி வந்து ஆதியை பார்த்துட்டே இருக்கவும் ஒரு கட்டத்தில் அவங்க ஃபீலிங்கோட அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து என்னாச்சு பாரதி அப்படிங்கும்போது அப்போ பாரதி வந்து சொல்கிறாங்க, அதாவது நீங்கள் என்னுடைய கணவருங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாரதி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நானும் எத்தனை நாள் தான் அதை மறைச்சு வைக்கிறதுக்கு, ஆனா நான் இதை ஒரு நாள் உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்லி தானே ஆகணும், நீங்க வேற யாரும் கிடையாது, என் தாலி எனக்கு தாலி கட்டின கணவர் நீங்க தான் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே வந்து ஆதி வந்து அதிர்ச்சியோட அவங்க பாரதியோட கையை பிடிக்கிறாங்க. பாரதி, என் மனசுக்குள்ளுக்கு உங்களை பார்த்த நாள்ல இருந்து ஏதோ ஒரு உணர்ச்சி வந்து என்கிட்ட இருந்துட்டே இருந்தது, அது என்னன்னு தெரியாம நான் இருந்துட்டு இருந்தேன், இப்பதான் எனக்கு எல்லாம் உண்மையும் தெரியுது, அப்ப நீங்க தான் என்னுடைய மனைவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே பாரதியும் ஆமான்னு சொல்லவும் ஆதி வந்து பாரதியை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கவும். அடுத்ததான் இதெல்லாம் பார்க்கும்போது மித்ரா வந்து கனவு கண்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஐயோ, இவங்க ரெண்டு பேரையும் பத்தி என்னென்னமோ கனவுலாம் வந்துகிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ற மாதிரி கனவு வந்தது. இப்போ என்னன்னா பாரதி வந்து ஆதி கிட்ட உண்மையை சொல்ற மாதிரி கனவு வருது. என்னென்னமோ கனவு வந்துட்டு இருக்குது. நேரம் ஆக ஆக எனக்குள்ள பதட்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ரா வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. என்னய்யா லிஃப்ட்டை சரி பண்ணிருந்தீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது, அதுதானே மேடம் நாங்கள் சரி பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ மித்ரா வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருக்கிறாங்க. பாரதி மட்டும் அதாவது ஆதிக்கிட்ட உண்மையை வந்து சொல்லிட்டாக்கே அவ்வளோதான், நம்ம இத்தனை நாள் எதுக்காக கஷ்டப்பட்டோமோ எல்லாமே முடிஞ்சு போயிடும், இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது லிஃப்ட்டுக்குள்ள இருந்து இப்போ ரெண்டு பேரையும் வெளியே எப்படியாவது கொண்டுட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் பாரதி இப்போ ரொம்பவே மாறி போயிட்டா, அவள் வந்து என்னை கை நீட்டி அடிச்சிட்டா, அவள் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வர வர ஆதிக்கிட்ட அவள் ரொம்பவே நெருக்கமாக பழகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அவள் இப்படி நெருக்கமாக பழகுறத பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. அவள் தான் வந்து ஆதியோட மனைவிங்கிற உண்மையை வந்து உடச்சிட்டானா அவ்வளோதான், நான் இத்தனை நாள் எதுக்கு கஷ்டப்பட்டனோ அது எல்லாமே நடக்காமல் போயிடும் அப்படின்னு மித்ரா ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க. சீக்கிரமாக லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், மேடம் இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஓப்பன் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி ஆதிக்கிட்ட உண்மையை சொல்லிட்டாக்கி அவ்வளோதான், கதையே முடிஞ்சு போயிடும். அதனால ஆதிக்கிட்ட பாரதி உண்மையை சொல்லாத மாதிரி தான் அவங்க எடுத்துட்டு போவாங்க. ஆனால் ஆதிக்கிட்ட வந்து பாரதி ரொம்பவே நெருக்கமாக பழகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மித்ரா பற்றி உண்மை தெரிஞ்சனால மித்ரா கிட்ட இருந்து ஆதியை பிரிக்கிறதுக்காக பாரதி சில சதி வலைகள்லாம் பண்றாங்க. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.